நமஸ்தே, பெரியவா சரணம். இன்றைக்கி 37வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். முதல்ல 36 ஒரு தடவை சொல்லிவிட்டு அப்புறம் புது ஸ்லோகம் ஆரம்பிக்கலாம்.
தவாக்ஞா சக்ரஸ்தம் தபனசசிகோட்டித்யுதிதரம் பரம் சம்பும் வந்தே பரிமிலிதபார்ஷ்வம் பரசிதா யமாராத்யன் பக்த்யா ரவிசசிசுச்சீநாம விஷயே நிராலோகே லோகே நிவசதி ஹி பாலோகபுவனே.
ஓ, 37வது ஸ்லோகம் ஆரம்பிக்கலாம். விசுத்தௌ தே சுத்தஸ்படிக
விசுத்தௌ தே சுத்தஸ்படிக விசுத்தௌ தே சுத்தஸ்படிக
விஷதம் வ்யோமஜனகம்
விஷதம் வ்யோமஜனகம் விஷதம் வ்யோமஜனகம்
சிவம் சேவே தேவீமபி
சிவம் சேவே தேவீமபி சிவம் சேவே தேவீமபி
சிவசமானவ்யவசிதாம்
சிவசமானவ்யவசிதாம் சிவசமானவ்யவசிதாம்.
யயோः காந்த்யாயாந்த்யாः
யயோः காந்த்யாயாந்த்யாः யயோः காந்த்யாயாந்த்யாः
சசிகிரணசாரூப்யசரணேः
சசிகிரணசாரூப்யசரணேः சசிகிரணசாரூப்யசரணேः
விதூதாந்தர்த்வாந்தா
விதூதாந்தர்த்வாந்தா விதூதாந்தர்த்வாந்தா
விலசதி சகோரீவ ஜகதி
விலசதி சகோரீவ ஜகதி விலசதி சகோரீவ ஜகதி.
இந்த ஸ்லோகத்தில் 2-3 விஷயங்கள் நம்ம நோட் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு லைனில் சுத்த ஸ்படிக அப்படிங்கிற இடத்துக்கு அப்புறமா நம்ம பிரேக் பண்ணுறோம். சில பிரிண்டில் சுத்த ஸ்படிக விஷதம்னு சேர்த்து ஒரே வார்த்தையாக இருக்கும். நம்ம ஸ்படிகாக்கு அப்புறம் பிரேக் பண்ணுறோம், அதனால் ஒன்றும் பாதகம் இல்லை. ஸோ பிரேக் நம்ம சொல்கிறதுக்கு சௌரியமாக அந்த இடம் ஓகே. ரெண்டாவது லைனில் சிவம் சேவே தேவீம்னு கூட ஒரு பிரேக் வேணால் பண்ணலாம், ஆப்ஷன் இருக்குது. தேவீம் அப்படி பிரிச்சிட்டோன்னா அப்புறம் அபிசிவ சமானன்னு போகணும். அது நம்ம ப்ராப்பராக பார்த்து செய்யறதுங்கிறத விட இந்த தேவீம் அபி அதோட சேர்த்து சொல்லிட்டா தேவலாம் அப்படிங்கிறதுனால அதோடையே வச்சுருக்கு. பட் அப்படியும் பிரிக்கலாம், அப்படி பாட்டம் பண்ணுறதுல தப்பு இல்லை. அதே மாதிரி மூணாவது லைனில் யயோகாந்தியா யாந்தியாஹான்னு நம்ம பிரித்து சொல்கிறோம். அது யாந்தியா சசிகிரண சாரூப்பியன்னு போகிறதுக்கு ஃபுல் லைனாக சொல்லும் பொழுது அந்த வார்த்தையும் சேர்த்தாக்கா யாந்தியா சசிகிரணன்னு போகிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து ஒரு சொல்கிறதுக்கு ஒரு ரைம் கரெக்டாக இருக்க மாதிரி மீட்டரில் பொருத்தி சொல்லிட்டு இருக்கிறதுனால காந்தியா யாந்தியாஹான்னு இங்கே தனியாக பிரிக்கிறோம். அதனால் அங்கே அந்த விசர்க்கம் கரெக்டாக வரணும். அதுலேயும் எண்ட் ஆஃப் the லைனில் சரணேன்னு மத்திரம் போட்டிருக்கோம் சில பிரிண்ட்டில், அங்கே சரணேஹேன்னு அங்கே எண்டு இருக்குது, அங்கேயும் விசர்க்கம் வரா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நாலாவது லைனில் விதூதாந்தஹா துவாந்தா அப்படின்னு வார்த்தை, விதூத அந்தஹா துவாந்தான்னு வரும் நம்ம பிரிக்கும் பொழுது. அதுக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது வந்து ஒரு ஜாயிண்ட் வேர்டாக இருக்கிறதுனால அது சேர்த்தே சொல்கிறதுக்கு பழகணும். விதூதாந்தர் துவாந்தா அப்படின்றத அர்த்தம் புரிஞ்சுன்னு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சொல்கிறதுக்கு வரும். அவ்வளோதான். இந்த 4 விஷயம் நோட் பண்ணிட்டு இல்லைனாக்கா ஈஸியாக சொல்லலாம். இப்போ ஃபுல் லைனாக ரெண்டு ரெண்டு தரம் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வ்யோமஜனகம்.
विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम्। विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम्।
சிவம் சேவே தேவீமபி சிவசமானவ்யவசிதாம்.
शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्। शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्।
யயோः காந்தியா யாந்த்யாः சசிகிரணசாரூப்யசரணேः.
ययोः कान्त्यायान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः। ययोः कान्त्यायान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः।
விதூதாந்தர்த்வாந்தா விலசதி சகோரீவ ஜகதி.
विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति। विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति।
இப்போ ரெண்டு ரெண்டு லைனாக சொல்லி ரிப்பீட் பண்ணுவோம். விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வ்யோமஜனகம் சிவம் சேவே தேவீமபி சிவசமானவ்யவசிதாம்.
विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम् शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्। विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम् शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्।
யயோः காந்த்யாயாந்த்யாः சசிகிரணசாரூப்யசரணேः விதூதாந்தர்த்வாந்தா விலசதி சகோரீவ ஜகதி.
ययोः कान्त्यायान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति। ययोः कान्त्यायान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति।
அடுத்தது பூர்ணமா ஸ்லோகத்தை சொல்லி ரிப்பீட் பண்ணுறது. விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வ்யோமஜனகம் சிவம் சேவே தேவீமபி சிவசமானவ்யவசிதாம். யயோः காந்த்யாயாந்த்யாः சசிகிரணசாரூப்யசரணேः விதூதாந்தர்த்வாந்தா விலசதி சகோரீவ ஜகதி.
विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम् शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्। ययोः कान्त्या यान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति। विशुद्धौ ते शुद्धस्फटिक विशदं व्योमजनकम् शिवं सेवे देवीमपि शिवसमानव्यवसिताम्। ययोः कान्त्या यान्त्याः शशिकिरणसारूप्यसरणेः विधूतान्तर्ध्वान्ता विलसति चकोरीव जगति।
அடுத்தது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகமும் நம்ம 36வது ஸ்லோகத்தில் பார்த்த மாதிரி அதனுடைய ஒரு போக்கிலேயே போகக்கூடியது. அதாவது 36லேருந்து 41 இந்த 6 சக்கரங்கள் சம்பந்தமானதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் அதே ஆர்டரில் ஏற்கனவே பார்த்தது ஆக்ஞா சக்கரம், இப்போ அடுத்தது கீழே இறங்குற ஆர்டரில் அடுத்தது விசுத்தின்னு சொல்லக்கூடிய சக்கரம். இப்போ விசுத்தி சக்கரத்துக்கு சம்பந்தமான சில விஷயங்கள் இந்த ஸ்லோகத்தில் இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி நேரடியாக நம்ம பார்க்கக்கூடிய அர்த்தத்தை மாத்திரம், ஏன்னா இந்த டாபிக் அப்படி இருக்கிறதுனால நேரடியாக தெரிஞ்சுக்கக்கூடிய அர்த்தத்தை அழகாக நம்ம புரிஞ்சுண்டு அம்பாள் அனுகிரகத்தை பிரார்த்தனை பண்ணுவோம். முதல் லைன் பார்க்கலாம். விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வியோமஜனகம் அப்படின்னு இருக்கு. விஷுத்தௌ அப்படின்னா இந்த விசுத்தி சக்கரம் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. தே உன்னுடைய, இப்போ வழக்கம் போல் அம்பாளை முன்னாடி நிற்க வச்சுட்டு அவளை பற்றி சொல்கிறதாகவே உன்னுடையதான இந்த விசுத்தின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரத்தில், ஏன்னா இந்த ஒரு ஒரு சக்கரமுமே சாட்சாத் அவளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த சக்கரங்கிறது ஆக்டிவேட் ஆகிறது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சில சக்திகள் அல்லது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள்னு எதுவாக இருந்தாலும் அவளுடைய அனுகிரகத்தோட மாத்திரம்தான் அப்படி ஒன்று இருக்குங்கிறது தெரியறதோ இல்லை அதிலிருந்து ஸ்புரிக்கக்கூடிய ஒரு சக்திங்கிறதோ சாட்சாத் அவள் அனுகிரகத்தில் தான் கிடைக்குங்கிறதுனால இந்த சக்கரம் ஒன்றொன்றும் அவளுடைய வாசஸ்தானமாகவும் நம்ம அது இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதனால் விஷுத்தௌ தே உன்னுடையதான இந்த விசுத்தி சக்கரத்தில் சுத்த ஸ்படிக விஷதம் வியோமஜனகம். சுத்த ஸ்படிக அப்படின்னா நமக்கு தெரியறது, ஸ்படிகம்னு நம்ம பார்க்கக்கூடிய இந்த மணி இருக்கே ஸ்படிகம்னு சொல்கிறோம்.
அப்படி சுத்த அப்படின்னு முன்னாடி போட்டிருக்கிறது அதை இன்னும் எக்ஸ்ட்ராவாக எடுத்து காண்பிக்கிறதாக இருக்குது. ஏன்னா ஸ்படிகம்னாலே எப்பேற்பட்ட ஒரு டிரான்ஸ்பரண்ட், தெள்ளத்தெளிவான, நிர்மலமான அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ரிஃபிக்ஸ் போட்டு அதை இன்னும் அந்த ஒரு குவாலிட்டி இம்பார்ட்டண்ட்டாக ஹைலைட் பண்ணி சொல்கிறதாக சுத்த ஸ்படிக அப்படின்னு கொடுக்குறது. பரமேஸ்வரன் சம்பந்தமான ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தாக்கா அவர் எப்படி இருக்கார்னா சுத்த ஸ்படிக சங்காசம் அப்படின்னு அவரை பற்றி சொல்கிறது வேதத்தில். அப்போ அந்த வார்த்தையை கொடுக்கும் பொழுதே அவர் எப்பேற்பட்ட ஒரு நிர்மலமான ஒரு நிர்குணமான ஒரு சுரூபம் அப்படிங்கிறத பரமேஸ்வரனை சொல்லும் பொழுது இந்த ஒரு வார்த்தைகளை தான் அங்கே யூஸ் பண்ணுறது. அதனால் அதே வார்த்தை இங்கே சுத்த ஸ்படிக அப்படிங்க கொண்டு வந்திருக்கார். இந்த இடத்துல பெரியவா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமா நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது பரமேஸ்வரன்னு சொன்னாக்கா இந்த ஈஸ்வரன் எப்படி இருக்கான், அவனுக்குன்னு தனியாக ஒரு குணம் கிடையாது, சுத்த ஸ்படிகமாக அப்படி இருக்கான். அப்போ ஸ்படிகத்தினுடைய குவாலிட்டி என்னன்னு கேட்டால் அது இந்த பக்கம் என்ன வச்சுருக்கோமோ அதை the other சைடில் பளிச்சுன்னு அப்படியே நம்ம பார்க்க முடியும். அதுக்குன்னு தனியாக ஒரு கலரோ அதுக்குன்னு ஒரு குவாலிட்டியோ கிடையாது. அப்போது இந்த ஸ்படிகத்தின் மேலே ஒரு செவ்வரளி பூவை கொண்ட வச்சோம்னாக்கா அதனுடைய ஒரு சைடில் அப்படி செவ்வரளியை வச்சானாக்கா மொத்த ஸ்படிகமும் அப்படியே செக்கச்செவேல்னு அந்த கலரே நம்ம பார்க்குறோம். அது மாதிரி எந்த புஷ்பத்தை கொண்டு வைக்கிறோமோ ஒரு மஞ்சள் அரளியை வச்சோன்னா மஞ்சள் கலர் தெரிய போகிறது. அது மாதிரி தனக்குன்னு ஒரு குவாலிட்டியை வச்சுக்காமல், ஒரு குணங்களுக்குள்ளே அடங்காமல், ஒரு நிறங்களுக்குள்ளே அடங்காமல், அது பாட்டுக்கு எப்பவும் அது கூட என்ன வந்தாலும் போனாலும் அதனுடைய நேச்சரை மாற்றிக்காமல் ஒரு நிர்மலமான சுரூபமாக எது இருக்கோ அதுதான் சுத்த ஸ்படிகம். அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நிறைஞ்சவனான பரமேஸ்வரன் அப்படின்னு அவனை சொல்லும் பொழுது, அதனால தான் மற்ற சுவாமிக்கெல்லாம் ஒரு மூர்த்தி ஒரு ரூபம் அப்படிங்கன்னு சொல்லி நம்ம வழிபாடு நடத்துகிறத விட பரமேஸ்வரனை சொல்லும் பொழுது லிங்காகாரமாக, ஒரு லிங்கம்னு சொன்னாக்கா ஒரு ஐடென்டிட்டி அல்லது அடையாளம், ஒரு அடையாளமாக இதுதான் பிரம்மம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ரூபத்தை வச்சுண்டு லிங்காகாரத்தை வச்சு நம்ம வழிபடுறோம். லிங்கத்திலையும் விசேஷமாக பானலிங்கம், அந்த பானம் எப்படி ஸ்படிகத்தாலான ஒரு லிங்கமாக பரமேஸ்வரன் நம்ம வழிபடுறோம் அப்படின்னு தெய்வத்தின் குரலில் ஒரு இடத்துல பெரியவா சொல்லின்னு வரா. அப்போ அந்த சுத்த ஸ்படிகம்னு சொன்னாலே பரமேஸ்வரன் தான் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அழகாக தெரிய போகிறது. இன்னும் அடுத்து கொடுத்துருக்கிற வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நம்ம அதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்க போகிறோம். என்ன சொல்கிறார்? சுத்த ஸ்படிக விஷதம் வியோம ஜனகம் அப்படிங்கிறார். வியோம அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆகாசம்னு வேறு. நம்ம முன்னாடி சில ஸ்லோகங்கள்லையும் பார்த்துருக்கோம். இப்போ பரமேஸ்வரனுக்கு உண்டான நாமாக்களில் வியோமகேஷாய நமஹான்னு ஒரு நாமா இருக்குது. அந்த ஆகாசமே அவருடைய கேசமாக இருக்குது, கேசபாரங்களாக, தலை ஜடாமுடிங்கிறோம் அந்த மாதிரி அதை தன்னுடைய கேசமாக உடையவர் அப்படின்னு ஒரு நாமா இருக்குது. வியோமகேஷாய நமஹா சொன்னோடனே பின்னாடியே மகாசேன ஜனகாய நமஹான்னு இன்னொரு நாமா வருது.
மகாசேனன்னாக்கா முருகனுடைய பேர், முருகனுடைய அப்பாவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு விசேஷமாக இந்த ரெண்டு நாமா, வியோமகேஷாய நமஹ மகாசேன ஜனகாய நமஹ அப்படின்னு சிவாஷ்டோத்திரத்தில் வருது. இந்த ரெண்டு நாமாவையும் சேர்த்து எடுத்துன்னு வர்றதாக இந்த இடத்துல வியோம ஜனகம்னு ஒரு நாமா இங்கே வருது. ஆச்சாரியாளுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. என்ன அர்த்தம் பண்ணுறார்? நம்ம அந்த ரெண்டு வார்த்தைகளை புரிஞ்சுட்டோம்னா இதுவும் ரொம்ப அழகாக புரிஞ்சிடும். மகாசேன ஜனகன்னு சொன்னாக்கா இங்கே ஜனகன்னா அவருடைய தந்தை, மகாசேனருடைய தந்தையாக இருக்கக்கூடியவர். வியோமம்னு சொன்னாக்கா ஆகாசம்னு புரிஞ்சுது. அப்போ வியோம ஜனகம்னாக்கா ஆகாசத்தை தோற்றுவித்தவர் யாரோ, அதாவது ஆகாசத்துக்கும் மூலமான பரம்பொருளாக இருந்து முதல்ல அந்த ஆகாசத்தை யார் ஒருத்தர் தோற்றுவிச்சாரோ அவர்தான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த லோக்கங்கள்லாம் எப்படி ஃபார்ம் ஆச்சு, எந்த ஆர்டரில் கிரியேஷன் நடந்ததுன்னு சமீபமாக ஒரு ரெண்டு ஸ்லோகம் முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் பார்க்கும் பொழுது ஆகாசம்தான் ஃபஸ்ட்டு அதை பார்த்தோம். ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னிஹின்னு ஆர்டரில் போகிறது. அப்போ அந்த ஆகாசத்துக்கு மூலமாக அதை தோற்றுவித்தவனாக ஒருத்தன் இருக்கான்னு சொன்னால் அவன்தான்ப்பா இந்த சுத்த ஸ்படிகமாக தனக்குன்னு ஒரு குவாலிட்டி இல்லாமல் ஆனால் எல்லா குவாலிட்டியும் நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறவனாக யார் ஒருத்தன் இருக்கானோ அந்த சூத்திரதாரி அவன்தான் இங்கே வியோம ஜனகன் அப்படின்னு இங்கே ஆச்சாரியர் நமக்கு அடையாளம் பண்ணி காமிக்கிறார். அப்போ விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வியோம ஜனகம். இங்கே விஷதம்ங்கிற வார்த்தைக்கு அதே ஒரு சுத்தமான ரொம்ப பியூரான அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை இங்கே எடுத்துக்கலாம். சொல்லப்போனால் ஸ்படிகங்கிற வார்த்தைக்கு முன்னும் பின்னும் ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸாக சுத்தன்னு ஒரு பக்கம், விஷதம்னு ஒரு பக்கம். அப்போ நிர்மலமான ஸ்படிகத்தை போல பிரகாசிக்கிறவராக ஒருத்தர் இருக்காரே, யார்? வியோம ஜனகன் இருக்கக்கூடியவரான ஆகாசத்தையும் தோற்றுவித்த அதற்கும் மூலப்பரம்பொருளான காரணமாக ஒருத்தர் இருக்காரே அந்த பரமேஸ்வரன் அப்படிங்கிறது தான் இந்த முதல் லைனுடைய அர்த்தம். இன்னும் கண்டினியூ ஆகிறது. விஷுத்தௌ தே சுத்தஸ்படிக விஷதம் வியோமஜனகம் சிவம் சேவே தேவீமபி. அடுத்த லைனில் இப்போ வியோமஜனகம்னு யாரை சொன்னேன்? அவர் தான் சாட்சாத் இந்த பரமேஸ்வரன். சிவம் அப்படிங்கிற வார்த்தை இங்கே கொண்டு வர்றார். சிவம் சேவே தேவீம் அபி, அதான் வார்த்தை ஸ்பிளிட்டு முதல்ல சொல்லியிருந்தேன். தேவீம் அபின்னு இருக்கிறது தேவீம் ப்ளஸ் அபி சிவ சமான வியவசிதாம் அப்படின்னு வார்த்தை முடியாது. இதுக்கு அர்த்தத்தை பார்த்தோம்னா சிவம் பார்த்துட்டோம், சேவே அப்படிங்கிற வார்த்தைக்கு சேவிக்கிறேன் வழிபடுகிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். தேவீம் அபி தேவியையும் கூட. அப்போது இந்த இடத்துல யாரை சொல்கிறார்? விசுத்தி சக்கரத்தில் அப்படி நிர்மலமாக பிரகாசிக்கக்கூடியதான அந்த பரமேஸ்வரனை சிவனை தேவியுடன் கூடினவராக இந்த இடத்துல சேவிக்கிறேன். அந்த தேவி எப்படி இருக்கா? தேவீம் அபி அப்படின்னாக்கா அவளையும் சேர்த்து கொண்டவராக. அவ எப்படி இருக்கான்னா சிவசமான வியவசிதாம் அப்படின்னு வார்த்தை கொடுத்துருக்கார்.
இப்போது சிவன் எப்படி இருக்காரோ சாட்சாத் அதே மாதிரி சிவனுக்கு சமானமாக அவர் செய்யக்கூடிய காரியங்கள்னு என்னென்னலாம் சொல்கிறோமோ அதே வியவஸ்தை, அதே ஒரு ஆர்டரில் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவளாக, சொல்லப்போனால் இவர் வேற இல்லை அவ வேற இல்லைன்னு சொல்லக்கூடியதாக சமான ஸ்தானம் உள்ளவளாக. அதான் முன்னாடி சொன்னோம், சமயாச்சாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பாளுடைய வழிபாட்டு முறைகளில் ஒரு இடம், முக்கியமான இடம் உள்ளது சமயாச்சாரம், பஞ்சசாமியம் அப்படின்னு அதை பற்றி பெரியவா சொல்லியிருக்கா. இந்த இடத்துல சிவசமான வியவசிதாம், பரமேஸ்வரனுடையதான என்னெல்லாம் ஒரு ஆற்றல்கள்னு சொல்கிறோமோ அதே ஆற்றல்களும் அதே குணாதிசயங்களும் எல்லாம் நிறைந்தவளான இந்த அம்பிகை இருக்காளே, அவளுடன் கூடினவராக இந்த பரமேஸ்வரனை விசுத்தி சக்கரத்தில் நான் சேவிக்கிறேன் அப்படின்னு முதல் ரெண்டு லைன் இங்கே கொடுத்துருக்கா. அடுத்தது யயோஹ் காந்தியா யாந்தியாக சசிகிரண சாரூப்பிய சரணேஹே, மூணாவது லைன். யயோஹோ காந்தியா, யயோஹோன்னு சொன்னாக்கா இந்த ரெண்டு பேர், அதாவது தனித்தனி ரூபமாக நம்ம கணக்கு சொல்கிறதுனால இப்போ ரெண்டு பேர், சிவம் ஒன்று சக்தி ஒன்றுன்ட்டு எந்த ரெண்டு பேர் இருக்காளே இவர்களுடைய காந்தி, அதாவது காந்தின்னு சொன்னால் ஒளி அல்லது பிரகாசம். யயோஹோ காந்தியா யாந்தியா சசிகிரண சாரூப்பிய சரணேஹே. சசிகிரண, சசின்னு சொன்னாக்கா சந்திரன் நமக்கு தெரியும். சசிகிரணம்னா சந்திரனின் கிரணங்கள், சந்திரனுடைய ஒளிக்கிரணங்கள். சாரூப்பிய சரணேகே அதாவது சந்திரனுடைய கிரணங்களை ஒட்டி செல்கிற வழியில் அதுக்கு சமானமாக அதே மாதிரி இருக்கக்கூடியதாக அப்படின்னு அர்த்தம் பண்ணும். அப்போது சந்திரனுடைய ஒளிக்கற்றைகள் எப்படி ஒரு தன்மையோட, அதாவது ஒரு குளிர்ச்சியான அமிர்தத்தை பொழிகிற ஒரு தன்மையோட அந்த சந்திரனுடைய ஒளிக்கற்றைகள் திகழ்கிறதோ அதே மாதிரி ஒரு தன்மையோட விளங்கக்கூடியதான பிரகாசிக்கக்கூடியதான இந்த ஒளிக்கற்றை அல்லது அந்த ஒரு ஒளி பிரகாசம், ஒரு தேஜஸ்ன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒளி இவர்கள் ரெண்டு பேர்கிட்ட இருந்து வரது அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கிறோம். யயோ காந்தியா, அதாவது எந்த இருவருடைய, அதாவது இந்த காமேஸ்வரன் காமேஸ்வரிங்கிறோமே, இவர்கள் இருவருடைய காந்தியா, அந்த காந்தின்னு சொல்லக்கூடிய ஜோதிஷ் அல்லது பிரகாசம், யாந்தியாகா அப்படின்னா அப்படி வெளியில் பிரகாசிக்கிறதுமாக எது இருக்கோ அப்படிப்பட்ட அந்த ஒரு ஒளி, அந்த ஒளியிலிருந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சசிகிரண சாரூப்பிய சரணேகே, சந்திர கிரணங்களின் ஒரு ஒளி எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு வழியோடு கூடினதான அந்த பிரகாசமான ஜோதிஷிலிருந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். யயோஹோ காந்தியா யாந்தியாக சசிகிரண சாரூப்பிய சரணேஹே, இது மூணாவது லைன். அப்படிப்பட்ட ஒரு ஒளியிலிருந்து, ஒரு பிரகாசத்திலிருந்து நமக்கு என்ன எப்பேற்பட்ட ஒரு பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறதான் முக்கியம். அது நாலாவது லைனில் வருது. விதூதாந்தர்த்வாந்தா விலசதி சகோரீவ ஜெகதி அப்படிங்கிறார். இதை எப்படி பிரிக்கிறோம்? விதூத அந்தஹா துவாந்தா விலசதி சகோரி இவ ஜெகதின்னு வார்த்தைகளை பிரிக்கலாம். விதூத அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டோம்னா விலக்கிய அல்லது ஒழித்த அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். விதூத, இப்போது எதை ஒழிச்சது? விதூத அந்தஹா துவாந்தா, அந்தஹனா உள்முகமாக இருக்கக்கூடிய, துவாந்தம்னாக்கா இருட்டு. அப்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஒரு இருட்டு இருக்கே, உள் இருட்டு, அதாவது அகத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு இருட்டை முழுமையாக விளக்கியதான அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணலாம். அந்த அந்த இந்த மூணு வார்த்தைகளை சேர்த்து தான் விதூதாந்தர் துவாந்தா அப்படின்னு வருது. விதூத அந்தஹா துவாந்தா. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஒரு இருட்டை முழுமையாக விளக்கியதாக அல்லது ஒழித்ததாக ஒன்று இருக்கே, அது மாதிரி விலசதி, அது மாதிரி பிரகாசிக்கிறது. அப்போது எப்படி பிரகாசிக்கிறது, எது வந்து இதை அழிச்சுதுன்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு கம்பேரிசன் கொடுக்குறார். சகோரி இவ ஜெகதி. சகோரி அப்படின்னு சொன்னால் சக்கோரம்னு சொல்லக்கூடிய ஒரு பட்சி ஒன்று இருக்குது. இந்த பட்சியை பற்றி இன்னும் ரொம்ப அழகான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பின்னாடி இன்னொரு ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த இடத்துல பெரியவா ரொம்ப ரசித்து அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கா. மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது புராணங்கள்லையும் அந்த காலத்து இதிகாசங்கள்லாம் சொல்லியிருக்கக்கூடியதான ஒரு பட்சி சக்கோரம் அப்படின்ட்டு. இந்த சக்கோர பட்சி என்ன பண்ணோம்னாக்கா, இந்த சந்திரன் இருக்கே, அந்த சந்திரன்லேருந்து வரக்கூடிய ஒரு அமிர்தம், அதிலிருந்து உண்டாகக்கூடிய அமிர்தத்தை அதை அப்படியே பானம் பண்ணிகிட்டே அது ஜீவிக்கிறது. தனியாக அதுக்குன்னு ஒரு ஆகாரம் இல்லை. அந்த சந்திரன்லேருந்து வரக்கூடிய அந்த ஒரு ஒளி இருக்கே, அந்த அமிர்த கிரணங்களை பானம் பண்ணிகிட்டே அதை சாப்பிட்டுண்டே சக்கோர பட்சி ஜீவிக்கிறது. அப்போ அந்த அமிர்தமே ரஷ்மியாக ஒளிக்கற்றையாக பரவுறது. அந்த கற்றைகளையே இந்த சக்கோர பட்சி பானமாக அதை எடுத்து சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி கவி மரபில் சொல்கிறதுன்னு உண்டு.
அப்படிப்பட்டதான இந்த சக்கோர பக்ஷின்னு சொல்லி ரொம்ப விசேஷமான ஒரு பட்சியாக அதை பற்றி சொல்லியிருக்கு. இப்போ அதனுடைய கனெக்ஷனை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா பாக்கி இருக்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து பார்த்துடணும். ஜெகதி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது இந்த உலகம் அப்படின்னு ஒன்றத்தை கனெக்ட் பண்ணி சகோரி இவ ஜெகதி. சகோரின்னு சொன்னாக்கா பெண் சக்கோர பக்ஷி, அந்த பக்ஷியை போல விளங்குகிறது. எது விளங்குகிறதுனாக்கா உலகம் அப்படி விளங்குகிறது இந்த பெண் சக்கோர பக்ஷி மாதிரி அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணியிருக்கார். இப்போது இது முழுக்க ஒரு மொத்தமாக ஒரு காம்ப்ரஹென்சிவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னு சொன்னாக்கா, சக்கோர பக்ஷி என்ன பண்ணுறது, நிலாவினுடைய கிரணங்களை அது ரிசீவ் பண்ணிட்டு அதை சாப்பிட்டு அது நல்லா பிரகாசமாக ஒரு நிறைஞ்சு உக்காண்டிருக்கு. இது சக்கோர பக்ஷியினுடைய ஒரு நேச்சர். அதுக்குன்னு தனியாக வேறு எதுவும் வேண்டியதில்லை. அந்த நிலாவிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தங்களையே அந்த கிரணங்களையே அப்படியே அது பானம் பண்ணிட்டு சாப்பிட்டுண்டு அதை உட்காந்துருக்கு. அது எப்படி அப்படி பிரகாசிக்கிறதோ, ஏன்னா நம்மளை மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஜீவராசியே இல்லை அது. அமிர்தத்தையே நேராக அப்படி பானம் பண்ணுறது நிலாவிலிருந்து வரக்கூடிய ரஷ்மிகளை. அது மாதிரி ஒரு உபாசகனானவன் விசுத்தி சக்கரத்தில் இந்த சுத்தஸ்பட்டிகமாக அப்படி ஜுவலிக்கக்கூடிய இந்த பரமேஸ்வரனையும் பரமேஸ்வரனுடைய சாமியமாக அவனுக்கு ஈடான ஒரு நிலையில் இருப்பவளான இந்த அம்பிகையையும் எவன் ஒருவன் அந்த விசுத்தி சக்கரத்தில் சேவே வழிபடுகிறானோ, வழிபட்டு கொண்டிருக்கிறானோ, அவனுக்கு எப்படிப்பட்ட அனுகிரகம் கிடைக்கிறதுன்னு சொன்னால், இந்த பெண் சக்கோர பக்ஷி எப்படி இந்த சந்திரனுடைய கிரணங்களை சாப்பிட்டுண்டு அப்படி நிறைவாக இருக்கோ, அது மாதிரி இவனுக்கும் இந்த உலகங்களெல்லாம் அஜ்ஞானம் நீங்க பெற்றதாக. அதுதான் அந்த அந்தர்துவாந்தான் கொடுத்துருக்காரு. இவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் நீங்க பெறுகிறது. எப்படி நீங்கிறது? அதுக்கு தான் முன்னாடி கொடுத்துருக்கார், சசிகிரண சாரூப்பிய சரணேகே. எப்படி இந்த சந்திரனுடைய கிரணங்களை இது பானம் பண்ணிட்டு அதை உட்காண்டிருக்கோ, அதே மாதிரி சசிகிரணங்களுக்கு ஒப்பானதான சாரூப்பிய சரணேகே, ஒப்பானதான இவர்களுடைய காந்தி இருக்க, யயோ காந்தியா யாந்தியான், அந்த காந்தியினால் இவர்கள் ரெண்டு பேரும் அந்த விசுத்தி சக்கரத்தில் இவன் தியானிக்கும் பொழுது அவர்களுடைய காந்தின்னு ஒன்று ஒளி பிழம்பு ஒன்று இவனுக்கு தெரியறதே, அந்த பிழம்பையே இப்படி இந்த சந்திர கிரணங்களுக்கு ஈடானதாக அப்படி அந்த ஒரு அமிர்தத்தை இவன் உள்ள பானம் பண்ணிண்டு அந்த அமிர்தம் உள்ளே நுழைஞ்சதுனால எப்பேற்பட்ட ஒரு ஒளி பிரகாசமாக அது இருக்கே, அது உள்ளே நுழைஞ்ச உடனே என்ன ஆகுறது, இவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்தர்துவாந்தம்னு சொல்லக்கூடியதான உள்ளே இருக்கக்கூடிய இருட்டு அந்த ஒளிப்பிழம்பு உள்ளே வந்த உடனே இது காணாமல் போய்டுறது. அது மாதிரி எப்படி இந்த சக்கோர பட்சிக்கு இந்த நிலாவினுடைய அமிர்த கிரணங்களை உள்ளே பானம் பண்ண உடனே அதுக்கு வயிறு ரொம்பி உள்ளே இருந்த பசி காணாமல் போய்டுறதோ, அது மாதிரி இவனுக்கு, இந்த சாதகனுக்கு இந்த பரமேஸ்வர பரமேஸ்வரியை, கரெக்டாக சொல்லப்போனால் காமேஸ்வர காமேஸ்வரியுடைய ஒரு தரிசனம், அவர்களுடைய அந்த ஒரு தேஜஸ், அந்த ஒரு ஒளி இவனுக்கு உள்ளே அப்படி நிரம்பின உடனே என்ன ஆகுறது, இவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அஜ்ஞானம்னு சொன்ன இருட்டு காணாமல் போகி இந்த லோகங்களெல்லாம் ரொம்ப தெளிவாக அவனுக்கு உள்ளே இருக்கிற இருட்டு காணாமல் போயிடுத்துனா எல்லாமே தெளிவு தானே. அப்போ இந்த லோகத்தில் எப்படி ஒரு தெளிவோடு அவன் இருந்து ஆனந்தத்தை அடைகிறான், இந்த நிறைவை அடைந்த ஒரு சக்கோர பட்சி மாதிரி இந்த சாதகனும் ஒரு ஆனந்தத்தை அடைந்து அதிலேயே திளைத்தவனாக இருக்கான் அப்படின்னு நம்ம இங்கே அர்த்தம் பண்ணிக்கணும். அம்பாளை லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்லும் பொழுது விசுத்தி சக்கர நிலையா அப்படின்னு கூப்பிடுறது. அந்த சக்கரத்தில் இருப்பவளாக, அந்த சக்கரத்தில் நிலைத்திருப்பவளாகன்னு சொல்கிறது. அங்கே அவளை நம்ம தியானம் பண்ணணும்னு சொன்னாக்கா இப்படி பரமேஸ்வரனுடன் கூடினவளாக சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிணிங்கிறது தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதாக வருது. அந்த இடத்துலையும் இந்த விசுத்தி சக்கரத்தில் 16 தளம் கொண்ட தாமரை அப்படின்னு அதை சொல்லியிருக்கு. அந்த 16 தள தாமரையின் மேலே அமர்ந்தவளாக பரமேஸ்வரனுடன் கூடினவளான இந்த அம்பிகையை நம்ம மனசார தியானம் பண்ணி இந்த லோகத்துக்கெல்லாம் தந்தையும் தாயுமாக இருக்கக்கூடிய இந்த திவ்ய தம்பதியை நம்ம மனசார தியானித்து அவளுடைய அனுகிரகத்தினால இங்கே சொல்லியிருக்கிற அளவுக்கு இந்த சக்கோர பட்சிக்கு கிடைச்ச அளவுக்கு வயிறு நிறைய முட்டை முட்டை அமிர்தபானம் கிடைக்கலனாலும் ஏதோ அதுலேருந்து ஒரு துளி, இந்த சந்திர கிரகணத்திலேருந்து ஒரு துளி நமக்கும் தெரிக்கட்டும் அப்படின்னு அதுக்காக ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தையும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். ராம் ராம். பெரியவா சரணம்.